ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. தேச நலன், அரசியல் லாபம். பல சமயம் நம்முடைய தேசத்தில் இது ரெண்டும் எதிர்மாறாக இருக்கும். தேச நலன் பார்க்க போனால் அரசியல் ரீதியாக நஷ்டம் ஏற்படும். அரசியல் லாபத்துக்காக எடுக்கிற முடிவுகள், நடவடிக்கை தேச நலனுக்கு எதிராக போகும். இதுதான் நாம் இதுவரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த ஆபரேஷன் ஸிந்தூர் அது தேச நலனில் நடந்தது. அங்கே பயங்கரவாதிகள் காஷ்மீரில் வந்து சாதாரண மக்கள் மிலிட்ரியோடு சண்டை போடலை, மிலிட்ரி முகாம்களை தாக்கலை, மிலிட்ரி வண்டிகளை அடிக்கலை, சாதாரண டூரிசமில் போயிருந்தவங்களை அடித்து கொண்டு இருக்கிறான் 26 பேரை. அந்த டூரிஸ்டெல்லாம் அந்த இடத்துக்கு போக எதிர்பார்க்கப்படதில்லை, பொதுவாக போகக்கூடாது. டூரிஸ்ட்டு சீசனில் கவர்மெண்ட்டு அதை திறந்து விடும் அந்த ரோடை. ஆனால் அந்த உள்ள உள்ள டூரிஸ்ட் ஏஜென்ட்டெல்லாம் சேர்ந்து கூட்டத்தை பணம் பண்ணுற நோக்கத்தில் அந்த ரோடை எந்த அறிவிப்பும் இல்லாமல் திறந்து விட்டாங்க. டூரிஸ்ட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டான். எல்லாம் ஏதாவது செட்டப் ஆன மாதிரி இருந்திருக்கு. பயங்கரவாதிகள் உள்ளே புகுந்து அடித்து கொண்டு இருக்காங்க. இது நடந்தது நமக்கு தெரியும் பஹல்காமில். இப்போது நம்ம தேச அரசாங்கம் எதிர் நடவடிக்கை எடுத்தது. அங்கே இருக்கிற பயங்கரவாதிகள் முகாம், அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அவங்களுடைய பயிற்சி முகாம்கள் அந்த இடத்துல, குறிப்பாக அந்த கட்டடம் மட்டும், பக்கத்து கட்டடத்தில் சேதம் இல்லை, ஒரு கட்டடத்தை மட்டும் தாக்கி ஒரே சமயத்தில் 9 பயங்கரவாத குறிகளை அந்த இடங்களை தகர்த்திருக்காங்க. 100க்கு கிட்டத்தட்ட பயங்கரவாதிகள் அங்கே தங்கியிருக்கிறவங்க செத்து போயிருக்காங்க. பாகிஸ்தான் இதுவரைக்கும் நாங்கள் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, பயங்கரவாதம் நாங்கள் தூண்டி விடலை, எங்களுக்கு எந்த கற்றம் கிடையாதுன்னு சொன்னவங்க, இந்த பயங்கரவாதிகள் இங்கே செத்து போனவங்களுடைய ஜனாஜான்னு சொல்லுவோம், அவனுடைய பணத்தை எடுத்துன்னு போகிற அந்த ஊர்வலத்தில் பாகிஸ்தான் மிலிட்ரி அதிகாரிகள் இவங்க கலந்துட்டுருக்காங்க. அந்த பிணங்கள் மேலே பாகிஸ்தான் கொடி, தேசிய கொடியை சார்த்தி இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் அஃபிஷியலாக அதில் இருக்குது என்பது தெரியுது. இந்த நடவடிக்கை நடந்தது. பாகிஸ்தான் எதிர் நடவடிக்கையாக மிசைல் அனுப்பியது. அந்த மிசைலெல்லாம் நம்ம தேசத்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடித்து போட்டது. அதற்கு பிறகு அந்த மிசைல் எங்கிருந்து வருதோ அந்த பேஸ், ஏர் பேஸ் எங்கே இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்களோ மிசைல்களையும் ராக்கெட்டு அந்த லான்ச்சர்ஸ்களையும், அந்த இடத்தையே 11 இடம் தேசம் முழுக்க மிசைல் அந்த ஏர்பேஸ் எல்லாம் தகர்த்துட்டாங்க. அதற்கு பிறகு நடந்தது நமக்கு தெரியும். பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ நம்ம தேசத்துக்கு ஃபோன் பண்ணி வேண்டாம், சண்டை வேண்டாம், நாங்கள் சரணடைகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தேசத்தில் பேசி நாங்கள் இதை நடத்தினோம், நடத்த போகிறோம்னு முன்னாலே அறிவித்தோம். பயங்கரவாதிகளை மட்டும்தான் தாக்க போகிறோம், நாங்கள் மிலிட்ரிக்கு எதிராக ஆக்ஷன் இல்லை, இது பயங்கரவாதிகளுக்கு எதிரானது அப்படின்னு ஏற்கனவே அவங்கள்ட்ட அறிவித்து தான் நடந்திருக்கு. அதற்கு பிறகு பாகிஸ்தான் இந்த மாதிரி கிடுகிடுத்து கால் நடுங்கி நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொன்ன பிறகு அந்த தாக்குதல் நடந்து ஒரு ஒப்பந்தம், இந்த மாதிரி இனி இந்த பயங்கரவாத நடவடிக்கை நடந்தால் அது முழு நேர யுத்தமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிந்தது. இதெல்லாம் நடந்த விஷயம். இப்போது நம்ம தேசத்து சில அரசியல் கட்சிகள் பாகிஸ்தானுடைய அவெல்லாம் சேர்ந்து இதில் நாங்கள் ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி நம்ம தேசத்தில் இவங்க சந்தேகத்தை கிளப்பி எப்படி நடந்தது, நம்ம ஆளை எத்தனை பேர் செத்துட்டாங்களே, என்ன பண்ணோம், நம்முடைய ராக்கெட்டெல்லாம் விழுந்து போச்சு அப்படிலாம் பொய்யை பரப்பிட்டு இருக்கிற சூழ்நிலை. பாகிஸ்தான் பட்டாசு வெடித்து கொண்டாடி நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு அவங்க மக்களுக்காக இந்த மக்களை ஏமாற்ற அவன் அந்த மாதிரி முயற்சி செய்யும்போது உலக நாடுகளில் இதை பற்றிய விஷயம் புரியணும். அதுக்காக ஒரு 7 குழுக்கள், எம்பிகளுடைய குழுக்கள் அமைத்து அவங்கள கிட்டத்தட்ட உலகம் முழுக்க ஒரு 40-42 தேசங்களில் அனுப்பி வைத்து அங்கே கவர்மெண்ட்டோட மீடியாவோட பொதுமக்கள் எங்கெல்லாம் முடியுமோ நம்ம தேசத்து மக்கள் அங்கே இருந்தாங்கன்னா அவங்களோட சந்திச்சுட்டு வரணும்னு சொல்லி 7 குழுக்கள் அமைச்சது. இது எல்லாம் அரசாங்கத்துடைய தேச நலனில் எடுத்த நடவடிக்கை. இனி அரசியல் வருது. அந்த குழுக்களில் ஒரு குழுவில் சசி தரூர் காங்கிரஸ் எம்பி, இன்னொரு குழுவில் சுப்ரியா சூலே அஜித் பவார், நம்ம சரத் பவாருடைய பெண், என்சிபியோடைய எம்பி, இன்னொரு குழுவில் கனிமொழி ஸ்டாலினுடைய தங்கை சகோதரி, ஒரு குழுவுடைய தலைவர் திமுக எம்பி, இன்னொரு குழுவில் டிஎம்சியோடைய பானர்ஜி, மற்றொரு குழுவில் சுலைமான் அப்துல் உபைதுல், அவன் பேர் என்ன, ஒவைசி, ஹைதராபாத்திலிருந்து எம்ஐஎம் உடைய எம்பி.
இவரெல்லாம். மற்றதெல்லாம் பிஜேபியோட கூட்டணி கட்சிகள், ஜனதாதள் யுனைடெட்லேருந்து ஜா, ஷிந்தே சிவசேனாவிலிருந்து அந்த ஷிந்தேயுடைய மகன், இப்படி ஒரு 7 குழுக்கள் அமைத்து உலகம் முழுக்க அவங்க போகிறாங்க. அங்கங்கே பேச ஆரம்பிச்சிருக்கிறார். ரொம்ப அக்ரஸிவாக பேசுகிறாரு சசி தரூர், அற்புதமாக அக்ரஸிவாக பேசுகிறார். ஒவைசி ரொம்ப தீவிரமாக பேசுகிறார். இவங்கெல்லாம் தேசத்துக்கு ஆதரவான சூழ்நிலையை எடுக்க வேண்டிய கட்டாய நிர்பந்தத்தில் வந்துட்டாங்க, எடுத்திருக்காங்க. மனசார எடுத்தாங்களா எனக்கு சந்தேகம் வருது சில சமயம். சசி தரூரை விடுங்க, மற்றெல்லாம் இவரெல்லாம் நம்ம தேசத்தை அரசாங்கம் எதிர்த்து ப்ரூஃப் எங்கே நீ சென்னையன்னு பின்ன போன தடவையெல்லாம் கேட்டவங்க, இந்த தேசத்துக்கு எதிராகவே பல ஸ்டேட்மெண்ட்டை நடத்தியவங்க. ஆனால் இவர்களெல்லாம் ரொம்ப ஆணித்தரமாக ஆவேசமாக அந்த சிந்தூர் ஏன் நடந்தது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் எப்படி பயங்கரவாதம் செய்தது, நாம் என்ன செய்தோம், எவ்வளோ துல்லியமாக நடந்தது, ஃபோட்டோவோட சேட்டலைட்லேருந்து படம் பிடித்து அந்த ஒரு கட்டணம் மட்டும் தரைமட்டமாக இருக்குது, அப்படி துல்லியமாக நடந்திருக்கு. ஏர்பேஸ் அடித்தது அவன் பாகிஸ்தான் நேரடியாக மிலிட்ரி பேஸ் மேலே மிசைல் விட்டத போது அதை தடுக்க அப்புறம் அக்ரெசிவாக அடித்து அந்த மிசைல் கிளம்பக்கூடிய இடங்களை தகர்த்தோம். இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு வராங்க. அந்த பின்னணியெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் அரசியல் ரீதியாக பெரிய ஒரு முதிர்ச்சியை காட்டக்கூடிய செயல் இது. அது அரசியல் ரீதியாக தேச நலனில் ஸ்டெப் எடுத்து கூட அரசியல் ரீதியாக லாபமான ஸ்டெப். காங்கிரஸ்குள்ளே சசி தரூரை காங்கிரஸ் ஒதுக்கி வைக்கிறது. ராஜீவ் ராகுல் காந்திக்கு எதிராக பேசுகிறாரு, மோதியை ஆதரித்து பேசுகிறார், மோடி அரசாங்கம் செய்வதெல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்லி பாராட்டி பேசுகிறாரு. காங்கிரஸ் எங்கள் கட்சியிலேருந்து இந்த 4 எம்பி எடுத்துங்கன்னு 4 பேர் பேரை சொல்லித்து அந்த ஒரு முஸ்லீம் எம்பி இருக்கிறான், பயங்கரவாதி, பயங்கரவாத ஆதரவு, பாகிஸ்தான் ஆதரவில் இருக்கிற ஒரு ஆள். அப்புறம் இன்னும் 2 பேர் எல்லாம் அவர் கூட இருக்கிற ஆள், ராகுல் காந்திக்கு நெருக்கமான எம்பிகள். ஆனால் அவங்களெல்லாம் எல்லாமே சசி தரூர் எடுத்திருக்க அரசாங்கம். இன்றைக்கி அவங்க மோதல் நடந்துகிட்ருக்கு. கட்சி தேர்தல் நடந்தபோது சசி தரூர் கட்சி தேர்தல் பிரசிடெண்ட்டுக்கு நின்னார், கட்சி தலைவர் போஸ்ட்டுக்கு. சமீபத்தில் நரேந்திர மோடியை ஆதரித்து அரசாங்கம் செய்கிற பல காரியங்களை பாராட்டி பேசியிருக்கார். அவர் அமெரிக்காவில் போய் ரொம்ப ஆணித்தரமாக இந்த விஷயம் பேசியிருக்கார். ஸோ காங்கிரஸ்குள்ளே ஒரு பெரிய குழப்பம். இப்போ எம்பி ஒரு பார்லிமெண்ட் கூட்டம் நடத்தினால் இதை பற்றி வாதம் பண்ணும்போது காங்கிரஸ்லேயே அரசாங்கத்துக்கு ஆதரவான குரல்கள் எழ வாய்ப்பு இருக்குது, அல்ல மௌனமாகிவிட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒவைசி தேசத்துக்கு எதிராக லைட்டை நிறுத்துங்க, மிலிட்ரியை எடுங்க, நாங்கள் 100 கோடியை நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்லாம் பேசுகிற ஆள். பயங்கரமான பயங்கரவாத ஆதரவு, ரஜாக்கர்னு இந்துக்கள் மேலே அநியாயம் செய்த அந்த மக்களுடைய தலைவன் அவன் இப்போ பேசுவதெல்லாம் கேட்டால் அப்படி தேசபக்தி ஒழுகுது. அது தொடருமா, இது ஒரு நாடகமா, அது தெரியாது. ஆனால் வெளிப்படையாக பேசுவது அதுதான். கனிமொழி தேச விரோதம், தனி தேசங்கிற அளவுக்கு குரல் கொடுக்குற ஒரு கட்சியில் இருந்துட்டு இன்றைக்கி வேறு வழி இல்லை, சிந்தூர் செய்ததை ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை. அதுவும் இங்கே முஸ்லீம் தாஜாவில் பாதி ஓட்டு முஸ்லீம்கள் கொடுக்குற ஓட்டில் கட்சி ஜெயித்தாலும் ஆபரேஷன் ஸிந்தூர்~MPகளின் பாகிஸ்தானுக்கு எதிராக தீவிரமாக தெளிவாக பேசக்கூடிய ஒரு குழுவில் தலைவியாக இருக்கிறார். சுப்ரியா சூலே சரத்பவாருக்கும் தன்னுடைய மகளுக்கு அரசியல் ரீதியாக நல்ல ஒரு எதிர்காலம் அமையணும்னு ஆசை இருக்குது. ஆனால் கட்சி ஆட்சிக்கு எதிராக, மோடிக்கு எதிரான ஸ்டாண்ட் இருக்குது. இக்கட்டான ஒரு நிலை. தன் பெண் எம்பி ஆகியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அரசியல் லாபம் எந்த விதம் இல்லைங்கிற அந்த சூழ்நிலையில் அவளும் ஒரு குழுவுடைய தலைவி இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக அந்த தேசங்களில் போய் பேசிட்டு இருக்காங்க. இது பெரிய ஒரு விஷயம். அரசியல் ஒரு பெரிய லாட்ரி. நரேந்திர மோடி எப்படி யோசனை பண்ணுறாரு, அதுக்கு ஒரு தேச நலனில் தான் நடவடிக்கை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் அரசியல் ரீதியாக அன்பாப்புலர், பொலிட்டிக்கலி அன்பாப்புலர் முடிவாக இல்லாமல் பொலிட்டிக்கலி ஒரு லாபகரமான ஒரு முடிவு இந்த குழுவில் இருக்கிற இந்த நபர்களை போட்டது. இது வெளியில் போய் ப்ரெஸ்ஸிலெல்லாம் அதை பற்றிய ரிப்போர்ட் வருவது ஒரு அற்புதமான ஒரு செய்தி. வெற்றி, தோல்வியிலும் வெற்றின்னு காங்கிரஸ்காரர் சொல்லிட்டு இருந்தார். வெற்றி, வெற்றி மேலே வெற்றி. இப்போது அரசியல் குளறுபடி அந்தந்த கட்சிகளில் குளறுபடி தொடங்கும் இந்த விஷயம், இந்த விஷயம். ஏன்னா அஃபிஷியலாக காங்கிரஸ் இன்றைக்கும் பாகிஸ்தான் ஆதரவு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறார். ஆனால் அவருடைய எம்பி இப்படி பேசுகிறார். நல்ல ஒரு வேடிக்கையான சூழ்நிலை. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.